குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். 25 செப்டம்பர் 2025 ஃபேன்சி டேயில் பார்த்தா 25 25 வரும். இன்றைக்கி புரட்டாசி மாதம் 9ஆம் நாள் விஸ்வாவாச வருடத்தில் வியாழக்கிழமையான இன்று திருதியை என்ற வளர்பிறை திருதியை முடிந்து சதுர்த்ததி வந்த கூடையோட இந்த நாள் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் இன்றைக்கு சந்திரன் இருப்பார். இன்றைக்கு வருடம் ஆரம்பித்து 268 நாட்கள் ஆகிறது. 97 நாட்கள் இன்னும் கையில் இருக்க போகிறது. இன்றைக்கு நாளிலே நல்ல நேரம் அப்படின்னா காலையில் 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் நல்ல நேரம் தேட வேண்டாம், இன்றைக்கி இருக்காது. கௌரி நல்ல நேரம் மத்தியான வேளையில் 12:15லேருந்து 1:15 வரைக்கும் இருக்கும். சாயங்கால வேளையில் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கு நாளிலே ராகு காலம் மத்தியான வேளையில் 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும், குளிகை காலம் காலையில் 9லேருந்து 10:30 மணி வரைக்கும், யமகண்டம் சாயங்கால வேளையில் காலை வேளையில் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். இன்றைக்கு சூலம் தெற்கு, பரிகாரமாக எண்ணெய். கன்னீர் ராசிக்குள்ளார சூரியன் இருக்கிறார். 3 நாழிகை இருப்பார். 42 வினாழிகள் இருப்பார். இன்றைக்கு சூரியனுடைய உதய நேரம் காலை 6:03. சுவாதி நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரமான மீன ராசியிலே இன்றைக்கு சந்திராஷ்டமமுடைய எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே நமக்கு வைத்திரிய திதி மற்றும் கரஜை கரணம் அப்படிங்கிற யோக கரணங்கள் இருக்கிறது. திதிவார நட்சத்திர யோக கரணங்களிலே இன்றைக்கு வைத்திரிய திதி. இந்த வைத்திரிய திதி அப்படின்னாலே நார்மலாக அந்த சிராத்தம் பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். சத்ருக்களை எல்லாம் ஒழிக்கிறதுக்கான சிராத்தங்கள், சத்ரு சம்ஹாரம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த விஷயங்களெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். செங்கல் சூளையெல்லாம் இன்றைக்கி அடிக்க செங்கல் பண்ணலாம். இந்த பட்டறையிலெல்லாம் ஆயுதங்கள்லாம் அடிப்போம், அருவாள் அடித்து விடுறதெல்லாம் அதெல்லாம் இன்றைக்கி அடிக்கலாம். ஐயனாருக்கு அருவாள் அடிக்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். பகைவரை விரட்டுவதற்கான அத்தனை காரியங்களும் இன்றைக்கி பண்ணலாம். இதெல்லாம் இன்றைக்கி நல்லது நடக்கும். அதே போல் இன்றைக்கு கரஜை கரணம் அப்படின்னாக்க, கரஜைனா யானை. யானையினால் எதையுமே ஸ்திரமாக பண்ணக்கூடியதெல்லாம் செய்யலாம். திருமணம் போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி பேசலாம். வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயத்திலெல்லாம் இன்றைக்கி புதிய முயற்சிகளெல்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயிர் தொழிலே பயிரெலாம் இன்றைக்கி நடலாம்.
நல்ல விவசாய விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைய பயன்படுத்தி கொள்ளலாம். திருத்தியைனா மூணாவது திதின்னு பேர். இந்த மூணாவது திதி காலையில் வரைக்கும் இருக்கும். அதில் வந்து வாத்தியம் வாசிக்கிறது, இந்த புதுசாக ஸ்கூலுக்கு போய் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கற்றுக்கிறது, இதெல்லாம் நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். அது பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டால் கற்றுக்கலாம். வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். வீடு கட்டுறதெல்லாம் ஆரம்பிக்கலாம். கிரக பிரவேசம் பண்ணலாம். இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல காரியத்தை கொடுக்கும். மத்தியான வேளையில் சதுர்த்தி அப்படின்னு வந்துடும். சதுர்த்தினா பிள்ளையாருக்கு, சதுர்த்தினா வதம் செய்து, வதம் செய்யறதுக்கு ஏற்கனவே இன்றைக்கி யோகம், வைத்திரிய யோகம் இருக்குது. வைத்திரிய யோகத்தினால வதம் இருக்கிறதுனால இந்த கேஸ் ரிலேட்டடான மேட்டர்லாம் இன்றைக்கி மத்தியான வேளையில் பேசுனீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். முக்கியமாக அக்னி காரியங்கள்னு சொல்லக்கூடிய ஹோம காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். இந்த மத்தியான வேலைக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்குன்னா, கடன் ஒழிவதற்கான ஒரு நல்ல நாள் நேரம். கடனை கொடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி கடன் தீர்ந்து போயிடும். அதனால் கடன் அழிப்பதற்கான ஒரு நல்ல ஒரு நாளாகவும் இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளிலே கோச்சாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் உட்கார்ந்துருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைய 25ஆம் தேதி அன்று நமக்கு சூரியன் புதன் அமர்ந்திருப்பது கன்னிராசியிலே, செவ்வாயும் சந்திரனும் அமர்ந்திருப்பது துலா ராசியிலே, ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியிலே, சனி வக்கரமாக அமர்ந்திருப்பது மீன ராசியிலே, மிதுன ராசியிலே குரு அமர, சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து 12ஆம் ராசியான நமக்கு சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி இவர்களெல்லாம் அமர்ந்து இன்றைய நாளை நடத்தவிருக்கிறார்கள். இந்த நாளிலே எப்படி நமக்கு பலன் இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வெற்றியின் இலக்கை எட்டி பிடித்து விடக்கூடிய அத்தனை விஷயங்களும் நீங்கள் பண்ணலாம். ராசிநாதனான செவ்வாய் தைரியஸ்தானாதிபதி அவரோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு சந்திரன் நாளுக்குரியவன். அப்போது உங்களுக்கு என்னெல்லாம் மனதில் தோணித்தோ அதெல்லாம் செய்யலாம். வாகனம் வாங்கிறது, பூமி வாங்கிறது, அதனுடைய விஷயங்கள் எல்லாம் பேசுறது, இதையெல்லாம் தைரியமாக பண்ணுங்க. கல்யாண விஷயத்துக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தைரியமாக முனைப்படுங்க. புதுசாக வீடு கட்டணும் ஆரம்பிச்சிங்கன்னா இன்றைக்கி ஆரம்பமே செஞ்சுருங்க. சுக்லாம்பரதரம்னு பிள்ளையாரை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும், பெருமையை கொடுக்கும், வாழ்விலே நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அனுகூலமான நாள். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே வஸ்திரங்களிலே மஞ்சக்கலர் வஸ்திரம் இருந்தால் ரொம்ப நல்லது. மஞ்சக்கலர் துணி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுபோல் இன்றைக்கு விநாயகரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாள். நீங்கள் உங்கள் பெருமையை பறைசாற்றக்கூடிய நாளாக அமையப்போகிறது. கொடுத்த கடன் வந்துருச்சுங்க. நம்மளை பார்த்து எதிரிங்கள்லாம் பயப்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நாம் செய்யக்கூடிய காரியங்களிலே கடன் குறைய போகிறது அப்படிங்கிறதும் இன்றைக்கி ரொம்ப சுபிட்சமான நாளாக மாற்றுகிறது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து குருவினால் பார்க்கப்படுகிறதுனாலே உங்கள் வாழ்க்கையிலே யோகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறைய பிரகாசமாக தெரியுது. ஏற்கனவே நமக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைக்கான தீர்வாக இன்றைய நாள் அமையப்போகிறது. லாபங்கள் பெருகும், நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கும். குடும்பத்தில் சுப செலவுகளுக்கான வாய்ப்புகள், திருமண தடைகள் நீங்கள் ஒரு செய்தி, இதெல்லாம் நல்லதை கொடுக்க போகிறது. இந்த நாளிலே 1, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சிகப்பு நிறத்தை பயன்படுத்துவதும், விநாயகரை வழிபடுவதும் கூடுதல் சிறப்பாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன் ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிநாதனான புதனானவர் நல்லா ஸ்ட்ராங்காக 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் கன்னிராசிக்குள்ளார. அதனால் தைரியம் உங்களுக்கு நிறைய இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் வெற்றியை காண வேண்டும். யூகத்திலே நிறைய விஷயங்கள்லாம், கற்பனைகள் எல்லாம் நிறைய விஷயத்தில் லாபத்தை கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கிறதுனாலையும் பல விதத்திலும் பெருமையை சேர்ப்பதாக நாளான இந்த நாள் அமைகிறது. எதையுமே நம்ம ப்ரைடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால இந்த நாள் ஒரு சுபிட்சமான நாள். தைரியமாக எல்லா காரியம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. இன்றைக்கி கடனை அடைங்க. மத்தியான வேளையில் கடன் அடைங்க, கடன் தீர்ந்து விடும், கடன் சுமை ஒழிந்து விடும். 5, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுபோல் இன்றைய நாளில் பச்சை கலர் யூஸ் பண்ணுங்க. சிவபெருமானின் மூத்த மகனான விநாயகப் பெருமானை மனதில் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை உங்களுக்கு லாபமாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் மாற்றலாம். வாருங்கள், வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, உங்க ராசிநாதனான சந்திர பகவான் இன்றைக்கு செவ்வாயுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் அமர்றார். ராகுடைய நட்சத்திரம், எதையும் செஞ்சிருவேன் அப்படிங்கிற எண்ணம் மனசில் வந்துடும். அதனால் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். இன்னைக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் அமர்வதனாலே பண வரவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு தொழிலிலே கவனமாக செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் அமைதியாக செஞ்சீங்கன்னா காசு கொழிக்கிறதுக்கு வாய்ப்பு, நன்மை சூரியன் கொடுக்கிறார். கவர்மெண்ட் ரிலேட்டட் கான்ட்ராக்ட்ஸ்லாம் வேலை பண்ணுறவங்க அழகாக இன்றைக்கி டெண்டர்லாம் கரெக்டாக எடுத்துடலாம். லாபம் பெருகக்கூடிய நாளிலே சில செலவுகளும் உண்டு அப்படிங்கிறது தான் குருவின் இண்டிகேஷன் தெரியுது. ஆனாலும் சுப செலவுகளாக மாறுவதனாலே அது சந்தோஷத்தை கொடுக்கும். 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே இளம் பச்சை கலரை பயன்படுத்துவதும், கூடுதலாக இன்றைய சதுர்த்தி நாளிலே விநாயகரை ஒரு தேங்காய் போட்டு உடைச்சிட்டு இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்க போகுது. நல்ல நாள், சூப்பர் நாள். ஏன்னா செவ்வாயோடன் சேர்ந்து சந்திரனும் இருக்கு, குருவால் பார்க்க போகிறார், லாபஸ்தானத்துக்குரியவர். அதனால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் லாபங்களை நிறைய யோசிக்க வைக்கும். கடைங்கள்லாம் வச்சுருக்கும் போது விரிவாக்கணும் அப்படிங்கிற தொழில் விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி விரிவாக்குறது, புதிய பொருட்களை வாங்கி கொண்டு வந்து வாடிக்கையாளரை வசதியாக வைத்துக் கொள்வது, அவர்களை சந்தோஷப்படுத்துவது, புதிய வாடிக்கையாளரின் எண்ணிக்கை அதிகரிப்பது, இப்போ நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கி இருக்குது. அதுக்கான தைரிய முயற்சிகளெல்லாம் இன்றைக்கி நிறைய செய்வீங்க. அது மட்டும் இல்லை, செய்கிற காரியத்தில் ஆதரவும் போட்டி இல்லாத விஷயமும் உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. அனுகூலமான நாள், அவசியம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளிலே உங்களுக்கு நன்மை கிடைப்பதனாலே மனதிலே அமைதி உண்டாகும். 9, 1 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதும், விநாயகப் பெருமானை வழிபடுவதும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன்.
வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு சூரியனும் புதனும் உங்கள் ராசிக்குள்ளவே உட்கார்ந்துருக்கிறாங்க. ராசியின் இரண்டாம் இடமான துலா ராசிக்குள்ளர இன்றைக்கு சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்கிறார். இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இந்த சந்திரன் அமர்வதனாலே மனதிலும் குடும்பத்திலும் நிறைய புதிய முயற்சிகள் எல்லாம் கொண்டு வரணும், பெருசாக செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இதனால் நிறைய போட்டிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எனர்ஜியெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து செஞ்சு விட்டீர்களானா இன்றைக்கி அமைதியாக வாழ்க்கையில் நல்ல முடிவுகளெல்லாம் எடுக்கலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் உண்டு. அதுவும் முக்கியமாக அவுட் சைடு போய் பர்ச்சேஸ்லாம் போகும்போது இதுதான் அதுதான் அதுதான் இதுதான் ஒரு மாற்று கருத்துக்கள் நிறைய பரிமாற்றப்படும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. 5 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளிலே இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவதும் விநாயகரை வழிபட்டு இந்த நாளை துவங்குவதும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசிக்குள்ளரையே சுவாதி என்கிற நட்சத்திரத்திலே சந்திரன் அமர செவ்வாயுடன் இருக்கிறார். செவ்வாய் ரெண்டுக்குரியவர், குடும்பத்துக்குரியவனானதுனால குடும்பத்தினை பற்றின சிந்தனைகள் எல்லாம் நிறைய கொண்டு வந்து அவர்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய கால்குலேஷன் வரும் நீங்கள் மைண்டில். அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சர் பெனிஃபிட்டாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது சிம்மராசியிலே லாபம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால அது எல்லாமே லாபமாக மாற்றுவதற்கான வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்வீங்க. நியூயான்சஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட நுணுக்கங்களையும் அழகாக புரிந்து கொண்டு அதற்கேற்றாமல் செயலாற்றும் போது உங்களுக்கு வாழ்க்கை பரிமாணம் ஜாஸ்தியாகும். 5 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளிலே நீங்கள் மஞ்சள் கலர் அப்படிங்கிற கலரை யூஸ் பண்ணுங்கள். அவசியம் விநாயகனை வழிபடுங்கள். விக்னங்கள் விலகி நல்லது நடக்கப் போகிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான நாள், சுபிட்சமான நாள். உங்கள் ராசிநாதன் செவ்வாயுடன் சேர்ந்து கொண்டு சந்திரன் இருப்பதனாலே மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். கடன் ஒழியக்கூடிய ஒரு நல்ல நாள். கடன் சுமை இன்னைக்கு குறைய ஆரம்பிக்கும். இன்றையிலேருந்து உங்கள் முயற்சிகள் எல்லாம் கடனை நோக்கிய விஷயங்களாக இருந்ததுன்னா கடனை எப்படி ஒழிக்கலான்னு நீங்கள் அழகாக கால்குலேட் பண்ணிங்கன்னா ஜெயிச்சுடலாம். சக்ஸஸ் ஃபார்முலா இதுதான்.
சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதனாலையும் சுக்கிரனுடைய இடத்துல இருப்பதனாலையும் சுக்கிரன் அமர்ந்திருப்பது அப்படின்னு போய் பார்க்கும்போது 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரரான சந்திரனோடு சேர்ந்த செவ்வாயும், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேதுவும், 11வது இடத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய புதனும் உங்களுக்கு லாபத்தை கட்டியம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தைரியமாக லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் முயற்சி மட்டும் கரெக்டாக பண்ணி செஞ்சிங்கன்னா போதும் அப்படிங்கிறது தான் இந்த சனி பகவான் சொல்லி கொடுக்கிறார். அதனால் அழகாக நீங்கள் கால்குலேட்டிவ் எஃபர்ட்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. 5 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துவதும், விநாயகரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானமான துலா ராசிக்குள்ளர செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்து மங்கள யோகத்தை தருகிறார்கள். ஒரு செவ்வாய் அமர்ந்து உங்கள் ராசியின் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் செய்தி. அதனால் உங்களுக்கு லாபம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னைக்கு எவ்வளவு தூரம் நீங்கள் பயப்படாமல் காரியங்களை செய்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு லாபம் உண்டாகும். தைரியம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தைரியத்தோடு செய்யுங்க. அச்சப்படேல், அச்சம் என்பது மடமையடா அப்படின்னு சொல்லிட்டு ஓரம் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி தைரியமாக செய்யுங்கள். 5 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இந்த நாளை இனிய நாளாய் அமைத்துக் கொள்வதற்கு முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட்டு இந்த நாளை துவங்குங்கள். அனைத்தும் வெற்றியும் ஜெயமுமாக உங்களுக்கு வரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான நாளாக இருக்க போகிறது. பகைகளை ஒழிப்பதற்கு ஒரு நல்ல நாள். தொழில் ஸ்தானத்துக்குள்ளரே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். லாபங்களை இரட்டிப்பாவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வருவார். தேவையில்லாத வார்த்தைகள் ஜாலங்கள் கொண்டவர்களிடம் கொஞ்சம் விலகி நிற்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் அடிஷ்னலாக கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது.
எல்லாரும் பைசா அவங்க பிடிங்கிட்டு போயிடுவாங்க, கேட்கலை அப்படிங்கிறதுனால கேட்பாரற்று போனதுனால் பணம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. பயிர் பார்க்காம போச்சு, பணம் கேட்காம போச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் பணத்தை விஷயத்தில் இன்றைக்கி கேட்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி மத்தியான வேளையில் அவசியம் கடன் அடைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். டெஃபினட்டாக உங்கள் கடன் அடையும். 6, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். கரும் சிவப்பு நிறத்தை இன்றைக்கு அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே உங்களுக்கு பிரியமான பிள்ளையார் வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளத்தை நலத்தை பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு தொடர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டு இருக்கிற சுக்கிரனும் கேதும் இருக்கும் காலையிலே 9ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குள்ளர செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர்வது கூடுதல் சிறப்பு. அவர் தன்னுடைய பார்வையால் செவ்வாய் எப்போ பார்ப்பார்? உங்களுடைய மகர ராசியை பார்க்க போகிறார். அப்படி ராசியை பார்ப்பதனாலே வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கும் குடும்பத்தை எண்ணி வரக்கூடிய விஷயங்களிலே பாசப்பொழிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே புதிய வரவை நோக்கிய எண்ண ஓட்டங்கள் இன்றைக்கி நிறைய இருக்கும். அதிலும் வாழ்க்கையின் தொடக்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கல்யாண காரியங்கள்னு சொல்லுவோம். அப்படி எல்லாமே இன்றைக்கி பேசினா நல்லா முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ ரீதியாகவோ இல்லை நல்ல விஷயங்களாகவோ குழந்தை பாக்கியங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இன்றைக்கு பிரகாசமாக தெரிகிறது. குருவின் பார்வை செவ்வாயின் மேலே விழுவதும் சந்திரனின் மேலே விழுவதும் யோகத்தை தருவதனாய் இருப்பதனால் இன்றைக்கு உங்கள் மனதிலே மகிழ்ச்சி நிலை கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள். 1, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே இளம் பச்சை நிறத்தை நிறமாக பயன்படுத்துவதும் சதுர்த்தி தினமான இன்று விநாயகரை வழிபடுவதும் மேலும் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் துலா ராசியில் இருக்கிறார். அதனால் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன தெளிவையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் பயப்படணுமா சார் அப்படின்னா இல்லை சார், பயப்பட வேண்டாம். மனதில் கொஞ்சம் கவலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புரிதல் வேண்டும். எதையும் வச்சுட்டு தேடணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இல்லாமல் நிதானமாக யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தருவதாக அமையும் அப்படிங்கிறத மனதில் கொண்டீர்களானால் இந்த நாள் ஒரு நல்ல சுபிட்சமான நாளாய் மாற்றிக்கொள்ளலாம்.
முக்கியமாக இந்த பத்திரிகை தொழிலிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த ப்ரூஃப் ரீடிங் அப்படிங்கிற விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி துணி, டெக்ஸ்டைல் ரிலேட்டட் துணி விஷயங்கள் எல்லாம் இருப்பவர்கள் அந்த துணிகளெல்லாம் கரெக்டாக வந்து கிழிச்சியெல்லாம் பண்ணுவாங்க, ஷர்ட் பீட்டெல்லாம் கிழிப்போம். அது மாதிரி கிழிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கிழிங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நஷ்டத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருப்பதனால கொஞ்சம் அதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்லது. 9 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே விநாயகரை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக இருப்பதனாலே காலையில் எழுந்ததுமே முதல்ல பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆரம்பிச்சிருங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.